நிலத்தடி நீர் பயன்படுத்தும் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று இரவு முதல் இன்று காலை வரை நான் ஏற்கனவே ஆய்வு பணி செய்திருந்த இடங்களில் போர்வெல் போட்டிருக்காங்க. அந்த போர்வெல் ரிப்போர்ட்டு எனக்கு தெரியப்படுத்தியிருக்காங்க. சிலர் வீடியோ அனுப்பியிருக்காங்க. ஒரு ஐந்து போர்வெல் வீடியோ போர்வெல் போட்ட ரிப்போர்ட் அனுப்பியிருக்காங்க. நிலத்தடி நீர் பயன்படுத்தும் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உள்ளது உள்ளபடி, அதாவது நிலத்தடி நீர் வளம், நிலத்தடி பாறை அமைப்பு உள்ளது உள்ளபடி உணர்ந்து உங்களுக்கு பரிந்துரை செய்வது மட்டுமே எனது நோக்கம். நான் பயன்படுத்தும் கருவி ஒரு தொண்ணூறு தொண்ணூற்றி ஏழு சதவீதம் மிகச் சரியாக கணிக்கும். அந்த ஏரியாவினுடைய கிரவுண்ட் ரியலா ரியாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி அது ஆய்வு பணி செய்து ரிப்போர்ட்டு கொடுக்கு. தண்ணி உள்ள உள்ள இடத்த இருக்குன்னு காட்டுது. மிக குறைவான இட தண்ணீர் வளம் உள்ளதை குறைவாக இருக்குன்னு காட்டுது. இல்லைங்கிறதையும் இல்லைன்னு காட்டுது. ஆனால் ஆழம் மட்டும் மாறுபடும். நூறு மீட்டருக்குள்ளே தண்ணி வரும்னு ரிப்போர்ட் வந்தால் அது ஐம்பது அடி நூறு அடிக்குள்ளே கூட வரும். முந்நூறு நானூறு ஐநூறு அடி கடந்து கூட வருது. நம்ம எத்தனை மீட்டருக்கு அளவுக்கு ஆழத்துக்கு ஸ்கேன் செய்தோமோ அந்த ஆழம் வரைக்கும் போர்வெல் போட தயாராக இருங்கள். நீங்கள் எத்தனை அடி ஆழம் ஸ்கேன் பண்ண சொல்கிறீங்களோ அத்தனை அடி ஆழம் தான் நான் ஸ்கேன் பண்ணுவேன். ஏன்னா அத்தனை அடி ஆழம் நீங்கள் ஸ்கே ஸ்கேன் பை செய்த ஆழம் வரைக்கும் போர்வெல் போடணும், தண்ணி இருக்குன்னு நமக்கு ரிப்போர்ட் வந்தால். ஏன்னா இப்போ இன்றைக்கி வந்த ஃபஸ்ட்டு ரிப்போர்ட்டு என்னென்னா, நரிக்கல்பட்டியில் ஒரு போர் போட்டிருக்காங்க. அது வந்து நூற்றி அறுபது மீட்டரில் தண்ணி வரக்கூடிய ரிப்போர்ட்டு. ஆனால் தண்ணி நீர் மட்டம் வந்து மட்டம் வந்து முந்நூற்றம்பது அடியிலே கட் ஆகிட்டு, முந்நூற்றம்பது அடியிலே ஒன்றரை இன்ச்சு ரெண்டு இன்ச்சு தண்ணி வந்து கீழே போக போக தண்ணி குறைஞ்சிட்டு. ஸோ அந்த மட்டம் நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பது மீட்டருங்கிறது ஏறக்குறைய ஐநூறு அடி ஆழம். அதில் வராமல் அது முந்நூற்றம்பது அடி ஆழத்துலேயே வந்துட்டு கீழே போய் ஒன்று வரல, தொள்ளாயிரம் அடி போட்டு நிப்பாட்டார். அது பயன்படும், ஒரு த்ரீ ஹெச்பி மோ மோட்டர் அளவுக்கு அது பயன்படக்கூடியது. அதே நரிக்கல்பட்டியில் மொதல் பார்த்த ரெண்டு மட்டம் கிடைக்கக்கூடிய ஒரு இடத்துல போர்வெல் போட்டு கரெக்டாக மிகச் சரியாக ரெண்டு மட்டத்துலேயும் தண்ணி வந்திருக்கு. முதல் மட்டம் முந்நூற்றம்பது அடி, ரெண்டாவது மட்டம் அறநூறு அடி. தண்ணி வந்து அளவுக்கு அதிகமான தண்ணி, அதுக்கு கீழே கீழே போர்வெல் போட முடியலன்னு நிப்பாட்டியிருக்காங்க. நாலஞ்சுக்கு மேலே அது தண்ணி இருக்கும். செஞ்சேரி மலை பக்கத்தில் ஜே கிருஷ்ணாபுரம் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஒரு மாதத்திற்கு முன்பு ஆய்வு பணி செய்து கொடுத்த இடத்துல நேற்று நைட்டு தான் போர்வெல் போட்டிருக்காங்க.
அது ரிப்போர்ட்டு படி அறநூற்றி ஐம்பது அடிக்குள்ளே தண்ணி வரணும். எழுநூறு அடி கடந்தும் தண்ணி வரலை. அவங்களுக்கு முந்நூறு மீட்ரு ஆழம் வரைக்கும் ஸ்கேன் பண்ணியிருக்கேன். அதனால் முந்நூறு மீட்ரு ஆழம் வரைக்கும் போர்வெல் போட சொல்லியாச்சு. மிகச் சரியாக எண்ணூற்றி அறுபதுல தண்ணி வந்திருக்கு. அது ஒரு மூணு இன்ச்சுக்கு மேலே த தண்ணி வந்திருக்கு. ஸோ ரிப்போர்ட்டு கொடுக்க ஒரு அந்த ரிப்போர்ட் ஒன்று வருதுன்னா அதில் தண்ணி இருக்குது, சுமாராக இருக்குது, தண்ணி வராது. இந்த மூணு விதமான இதை நம்ம கணிக்க முடியும். ஆழம் மட்டும் நம்ம கணிக்க முடியாது. எத்தனை அடி ஆழம் வரைக்கும் ஸ்கேன் செய்தோமோ அத்தனை அடி ஆழம் வரைக்கும் போர்வெல் போட தயாராக இருந்தால் மட்டும் என்னை அழைக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நான் உள்ளது உள்ளபடியான ரிப்போர்ட்டு மட்டும்தான் சொல்ல முடியும், செய்ய முடியும். உங்கள் தேவைக்கு ஆசைக்கு கண்டிப்பாக எனக்கு இவ்வளோ தண்ணி வேணும்னு நான் நிச்சயம் அதை எடுத்து கொடுக்கவே முடியாது. உங்கள் பூமிக்கு கீழே ஆய்வு பணி செய்த இடத்துல எந்த இடத்துல பெஸ்ட்டாக இருக்கோ அதில் எவ்வளோ தண்ணி வருதோ அதை தான் நீங்கள் எதிர்பார்க்க முடியும். உங்கள் தேவைக்கு ஆசைக்கு பேராசைக்கெலாம் அந்த பூமி இடம் கொடுக்காது. அது அப்படி சொல்லவும் நான் தயாராக இல்லை. அதனால் உள்ளது உள்ளபடியான உண்மை உணர்ந்து செயல்பட விரும்பும் அன்பர்கள் மட்டும் என்னை அணுகுங்கள். அறியாமை பேராசை வசப்பட்டு நண்பர்கள் என்னை அணுக வேண்டாம். டக்கர்மால்புரத்தில் ஒரு ஆய்வு பணி செஞ்சு ஒரு ரிப்போர்ட்டு, அந்த ரிப்போர்ட்டை நீங்கள் பார்த்தாலே தெரியும் இந்த போர்வெல்லில் தண்ணியே வராது அப்படின்னு. அதில் வந்து ஈரம் மட்டும் லேசாக வரலாம், இல்லைன்னா புகையாகவே போயிடும். அந்த மாதிரி ஒரு ரிப்போர்ட்டு. டக்கரமால்புரம் ஏரியானாலே குவாரி, கடின கடினப்பாறை, கருங்கல் பாறை தான். அந்த இடத்துலையும் நூறு அடி வரைக்கும் புகை போனது, நூறு அடியில் புகை அடங்கி போச்சு. முந்நூறு அடி போர்வெல் போட்டு கம்ப்ரஸர் ஏர் கொடுக்கும்போது தண்ணி வெளியே வந்து தண்ணியை தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. அது ஒரு பெரிய சாதனை. தண்ணியே வராத டக்கரமால்புரத்தில் இது தண்ணி வராத ஏரியா, சுற்றி உள்ள வீடுகளுக்கு முதல்ல இன்ஃபார்ம் பண்ணிடுங்க, புகையாக போகும். ரெண்டு நாள் மூணு நாளைக்கு ஒரு தடவை கசிவு நீரை மட்டும் எடுக்கலான்னு சொன்ன இடத்துல போர்வெல் போடும்போதே புகை அடங்கி கம்ப்ரஸர் அவங்க ஏர் ஃப்ளஷிங் கொடுக்கும்போது தண்ணி வெளியே வந்துட்டு. ஸோ இந்த கருவி மிகச் சரியாக கணிக்கிறது. தண்ணி இருக்குன்னா இருக்குன்னு சொல்லுது, மிக குறைவாக வருதுன்னா க குறைவாக வருதுன்னு கணிக்கி, தண்ணி ஓரளவுக்கு நிறைய வர்றதையும் கணிக்கி. ஆனால் ஆழம் மட்டும் மிகச் சரியாக இருக்காது. அதனால் நம்ம எத்தனை மீட்டருக்கு ஸ்கேன் செய்ய சொல்கிறோமோ அத்தனை மீட்ரு ஆழம் வரைக்கும் போர்வெல் போட தயாராக இருங்கள். பெருமாள்புரத்தில் நேற்று தான் ஆய்வு பணி செஞ்சு அன்றைக்கி காலையிலே போர் போட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு கிழக்க, டென்னிஸ் கோர்ட்டுக்கு மேற்க நாற்பது அதாவது ஐம்பது மீட்டருக்குள்ளே ஒரு சின்ன சரம், அதில் தண்ணி வர மாதிரி காமிச்சிருக்கு. ஆனால் தண்ணி வந்தது நாற்பத்தஞ்சு அடியிலேயே தண்ணி நிறைய வந்துட்டு, ஒரு ரெண்டரை மூணு இன்ச்சு தண்ணி மேலேயே வந்துட்டு நாற்பத்தஞ்சு அடி ஆழத்துலேயே.
இப்படி ஆழம் மட்டும் வித்தியாசப்படும். அது தண்ணி இருக்குன்னு சொன்னால் இருக்குது, சுமாராக இருக்குன்னு சொன்னால் சுமாராக இருக்கும், இல்லாட்டா கொஞ்சம் அதை விட கூடுதலாகவே வருது. நிறைய தண்ணி உள்ள இடத்துலையும் நிறைய தண்ணி வரலாம், அதை விட கொஞ்சம் குறைவாக வரலாம். இப்படி வித்தியாசங்கள் கண்டிப்பாக அந்த ரிப்போர்ட்டில் இருக்குது. தண்ணி வராது அப்படின்னா நிச்சயம் வர வராது. ஓரளவுக்கு இருக்குன்னா ஓரளவுக்கு இருக்குது, அதை விட கூட இருக்குது. நல்லா இருக்குன்னு சொன்னதில் தான் கொஞ்சம் குறைவாக வருது, அதிகமாகவும் வருது, ரொம்ப சொ நினச்சதை விட அதிகமாகவும் வருது. இதுதான் இந்த நிலத்தடி நீர் ஆய்வு பணியினுடைய நான் பயன்படுத்தும் கருவியினுடைய தன்மை. நூற்றுக்கு நூறு மிக மிக சரியாக ஆழம் அளவு யாராலும் கணிக்க முடியாது. தண்ணி இல்லாத இடத்துலனா நூற்றுக்கு நூறு கை வராதுன்னு சொல்லலாம். தண்ணி வரும்னு சொன்னால் அது அளவு ஆழம் கண்டிப்பாக வித்தியாசப்படும். நன்றி, வணக்கம்.